வணக்கம். மனதில் உறுதி வேண்டும். வாழ்க்கை கொஞ்சம் விசித்திரமானது, நூதனமானது, சுவாரஸ்யமானதும் கூட. அதனுடைய ஈர்ப்புக்கு என்ன காரணம் அப்படின்னா, பெரும்பாலும் நாம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் நின்று நிதானமாக நம்மை பார்த்து பதில் சொல்ல வேண்டிய எந்த பொறுப்பும் வாழ்க்கைக்கு கிடையாது. கேட்ட கேள்வி ஒன்றாக இருக்கும், கிடைக்கும் பதில் ஒன்றாக இருக்கும், வேண்டியது ஒன்றாக இருக்கும், வந்த விடை வேறொன்றாக இருக்கும். பெரும்பாலும் ஞானிகளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வரம் என்ன என்றால், அவர்கள் கேள்விகளை கூட வாழ்க்கையிடம் கேட்டதே கிடையாது. கிடைத்த பதில்களை கையில் வாங்கி கொண்டு அதற்கு ஏற்றது போல் தங்களது கேள்விகளை மாற்றிக்கொள்வார்கள். சாதாரண மனிதர்கள், புரிந்துணர்வு இல்லாத மனிதர்கள், வாழ்க்கையை பற்றிய மன முதிர்ச்சியோடு பார்க்கக்கூடிய பார்வை இல்லாதவர்கள் பெரும்பாலும் வாழ்க்கையிடம் கேள்விக்கணைகளை தொடுத்து தொடுத்து அதன் மௌனத்தை பதிலாக வாங்கி கொண்டு தோற்றுவிட்டதாக கனவு கற்பனை செய்து கொள்வார்கள். இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை படிக்க கிடைத்தது எனக்கு. இரண்டு ஜென் ஞானிகள் இருக்கிறார்கள். இரண்டு பேருக்கும் தனித்தனியான ஆசிரமங்கள் இருக்கின்றன. வெகு சிறிய வயதிலேயே இரண்டு குழந்தைகள், ஒவ்வொரு ஆசிரமத்திற்கும் ஒரு குழந்தையாக இரண்டு வெகு புத்திசாலியான குழந்தைகள் கிடைக்கிறார்கள். மிகவும் ஆச்சரியமான விஷயம். வளர வளர வயது முதிர்ச்சி அடைய அடைய வளர்ச்சி வளர்ச்சி வயதின் முதிர்ச்சி இதை வைத்துக்கொண்டு மனம் பக்குவமாவது இயல்பான ஒன்று. ஆனால் வெகு சிறிய குழந்தைகளாகவே அவ்வளவு பண்பும் பணிவும் மனமுதிர்ச்சியும் பக்குவமும் இருப்பது என்பது இயலாத ஒரு காரியம். அப்படி கிடைத்தால் அபூர்வ பிறவிகள். இந்த இரண்டு ஆசிரமங்களிலிருந்தும் குழந்தைகள், அந்த இரண்டு குழந்தைகளும் தினமும் வெளியே செல்வதுண்டு. அவர்களுக்கென்று சில பணிகளும் அளிக்கப்படுவதுண்டு. முதல் ஆசிரமத்திலிருந்து ஒரு அந்த சிறிய குழந்தை கையில் ஒரு பையோடு புறப்பட்டு வருகிறான். எதிரில் பக்கத்து ஆசிரமத்திலிருந்து அவனுடைய சக வயது உள்ள இன்னொரு குழந்தை வருவதையும் அவன் பார்க்கிறான். பார்த்த அடுத்த நிமிடம் அவனிடம் இவன் கேட்கிறான், எங்கே போகிறாய் என்று கேட்கிறான். எங்கே போகிறாய் என்ற கேள்விக்கு சரியான பதில் வரும். அப்படித்தானே பதில் நாம் சொல்வதும் வழக்கம். அந்த நம்பிக்கையோடு முதல் குழந்தை கேட்கிறான், எங்கே போகிறாய்? சிரித்துக்கொண்டே இந்த இரண்டாவது குழந்தை, ஜென் ஞானியாக மாறுவதற்கான எல்லா விதமான தகுதியும் உள்ள சிறிய குழந்தை, அவனுடைய பதில் வேறு விதமாக இருக்கிறது. எங்கே போகிறாய் என்ற கேள்விக்கு, என் கால்கள் என்னை எங்கே கொண்டு செல்லுமோ அங்கெல்லாம் போவேன் என்று பதில் சொல்கிறான். முதல் குழந்தையின் முகம் வாடி போகிறது. ஆனால் அங்கிருக்கக்கூடிய ஒரு காய்கறிகள் விற்பனை செய்யக்கூடிய அங்காடிக்கு போய் அவன் காய்கறிகள் வாங்கி கொண்டு வர வேண்டிய பணி இருக்கிறது. போகிறான், வருகிறான். வந்த பின்பு தன் குருநாதரிடம் இதை குறித்து மிகவும் நீண்ட நேரம் புலம்பிக் கொண்டே இருக்கிறான். அவனிடம் என் வயது ஒத்தவன் தானே, அவனிடம் போய் நான் கேட்டேன், நீ எங்கே போகிறாய் என்று சொன் கேட்டதற்கு நான் எங்கே போகிறேன் என்று தானே பதிலை சொல்ல வேண்டும். ஆனால் அவன் சொன்ன பதில் என்ன? என் கால்கள் என்னை எங்கெல்லாம் கொண்டு போகுமோ அங்கெல்லாம் போவேன் என்று சொன்னான். எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது, முகத்தில் அறைந்தது போல் இருந்தது. சிரித்து கொண்டே அவனுடைய ஆசிரியரான அந்த ஞானி சொன்னார், சரி, நாளையும் நீ அவனிடம் கேள்வி கேட்கப் போகிறாய். அதே பதிலை அவன் சொன்னால் நீ அவனிடம் கேட்க வேண்டிய அடுத்த கேள்வி என்ன தெரியுமா? உனக்கு கால்களே இல்லை என்றால் எப்படி போவாய், எங்கே போவாய், அதை சொல் என்று கேள். அவனை மடக்கி விடலாம். சரி, சிரித்துக்கொண்டே இரண்டாவது நாள் அந்த குழந்தை தன்னைத்தானே தயார் செய்து கொள்கிறான். நான் இப்படி ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கு அவன் நேற்றுக்கு சொன்ன அதே பதிலைத்தான் திருப்பி என்னிடம் சொல்ல போகிறான். உடனடியாக அவனை மடக்குவதைப் போல நான் கேட்பேன், கால் உன்னை எங்கே கொண்டு போகிறதோ அங்கெல்லாம் போவாய் என்று சொன்னாய் தானே, கால்களே இல்லாவிட்டால் என்ன செய்வாய், எங்கே போவாய் என்று கேட்கப் போகிறேன். மிகுந்த தயாரிப்போடு போகிறான். அடுத்த நாள் காலையில் இறங்கி தனது ஆசிரமத்தை விட்டு அவன் இறங்கி வரும்பொழுது பக்கத்து ஆசிரமத்திலிருந்து நேற்று அவனிடம் கொஞ்சம் இடக்காக பதில் சொன்ன அந்த சிறுவனும் இறங்கி வருகிறான். இவன் உடனே அவனிடம் கேட்கிறான், எங்கே போகிறாய்? எதிர்பார்த்த பதில் என்ன? என் கால்கள் என்னை எங்கே கொண்டு செல்கின்றனவோ அங்கேதான் போகப் போகிறேன். ஆனால் அந்த குழந்தை திருப்பி சொல்லக்கூடிய பதில் வேறு விதமாக இருக்கிறது. காற்று என்னை எங்கெல்லாம் கொண்டு செல்கிறதோ அங்கெல்லாம் நான் போவேன். இந்த முறையும் அந்த முதல் குழந்தைக்கு மிகப்பெரிய வருத்தம், தோல்வி. முகத்தில் அறைந்தது போல், இது என்ன பதில், நான் எவ்வளவு தயார் செய்து கொண்டு வந்திருந்தேன், ஆனால் நான் கேட்ட கேள்விக்கு பொருத்தமான பதிலே வரவில்லை இவனிடமிருந்து. மீண்டும் நான் தான் தோற்று போய்விட்டேன். அன்றும் திரும்பி தனது ஆசிரமத்திற்கு சென்ற பின் தனது ஆசிரியரிடம் புலம்புகிறான். நேற்று நீங்கள் சொன்னீர்கள், தயார் செய்து கொண்டு போனேன் நான் அந்த பதிலை, ஆனால் இன்றைக்கு கேட்டவுடன் அவன் சொன்ன பதில் என்ன? காற்று எங்கே கொண்டு போகிறதோ அங்கெல்லாம் நான் போவேன் என்று சொன்னான். எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. என் கேள்விக்கு அவன் பதில் சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் நான் தயார் செய்து கொண்டு போன பதிலுக்கு பொருத்தமான கேள்வியும் அமையவில்லையே என்பதுதான் எனக்கு மிகவும் வருத்தம். சரி, என்ன செய்யலாம்? நாளை அவனை பார்க்கும் பொழுது கேள், எங்கே போகிறாய் என்று கேள். கேட்டவுடன் அவன் என்ன சொல்ல போகிறான்? காற்று என்னை எங்கெல்லாம் கொண்டு செல்கிறதோ அங்கெல்லாம் போவேன் என்று சொல்ல போகிறான் அல்லவா? காற்றே இல்லாவிட்டால் எங்கே போவாய்? அவனிடம் கேள், திக்குமுக்காடி போய்விடுவான். இரண்டாவது முறை இந்த குழந்தை மிகவும் தயார் நிலையில் அடுத்த நாளை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அடுத்த நாள் பொழுது புலர்ந்தவுடன் காலையில் எப்பொழுதும் கிளம்புவது போல் இவன் கையில் ஒரு பையோடு கிளம்பியாகிவிட்டது. வருகிறான். எதிரில் அந்த குழந்தையும் வருகிறான். வந்தவுடன் இவன் மிகவும் தயாராக இருக்கிறான். கால் போன போக்கில் என்றால் கால் இல்லாவிட்டால் என்ன செய்வாய் என்று கேட்க வேண்டும். காற்று கொண்டு போகும் திசையில் என்றால் காற்றில்லாவிட்டால் என்ன செய்வாய் என்று சொல்ல வேண்டும். எப்படி கேட்டாலும் இன்று அவனை மடக்கி விடுவதே தான் நமது வேலை என்று மிகுந்த உற்சாகத்துடன் எங்கே போகிறாய் என்று கேட்ட அடுத்த நிமிடம் அந்த குழந்தை சிரித்துக்கொண்டே கடைவீதிக்கு போகிறேன் என்று பதில் சொல்லிவிடுகிறது. வாழ்க்கை இந்த கதையை முடித்த பின்பு எனக்கு புரிந்தது. பெரும்பாலும் நமது தயாரிப்புகள் இப்படி கேட்டால் அப்படி பதில் சொல்வேன், அப்படி கேட்டால் இப்படி பதில் சொல்வேன் என்றெல்லாம் நாம் கற்பனை செய்து கொண்டு போகும்போது வாழ்க்கை கேள்வியையும் பதிலையும் ஒன்றாகவே நம்மிடம் கொடுத்து விடுகிறது. அசந்து போய்விடுகிறோம். எவ்வளவு சாதாரண விஷயத்தை எவ்வளவு பெரிய விஷயமாக கற்பனை செய்தோம் என்று நினைக்கிறோம். இயல்பாக கிராமங்களில் சொல்லக்கூடிய ஒரு வரி உண்டு, கட்டி கொடுத்த சோறும் கற்றுக் கொடுத்த வித்தையும் எவ்வளவு நாள் வரும் என்று. வாழ்க்கையை எதிர்கொள்ளும் பொழுது பொறுமையாக பார்க்கக்கூடிய பக்குவம் இருக்குமே ஆனால் வாழ்க்கை விதண்டாவாதமாக பதில் சொல்வதே இல்லை. வாழ்க்கைக்கு நம்மிடம் நின்று பதில் சொல்ல வேண்டிய கடப்பாடும் கண்டிப்பாக கிடையாது.
பாடங்களை படிக்க வேண்டிய நபர்கள் நாம், கேள்விகளை கேட்கக்கூடிய நபர்கள் அல்ல. வாழ்க்கையை சொல்லக்கூடிய பாடங்களை படித்து கொண்டே வருமே ஆனால் இந்த குழந்தை முதல் குழந்தையைப் போல ஏமாற வேண்டிய தேவை வராது. தேர்ந்தெடுத்து பதில்களை ஒத்திகை பார்த்து ஒத்திகை பார்த்து அதை எடுத்துக்கொண்டு சரியாக தேர்விற்காக வகுப்பிடம் போய், அதாவது வாழ்க்கையிடம் போய் நாம் நிற்கும் பொழுது வாழ்க்கை உங்களது கேள்விக்கு ஒரு நாளும் பதில் சொல்லாது. இந்த கேள்வி இனிமேல் செல்லாது என்று நினைத்து நீங்கள் கேட்கும் பொழுது முதல் கேள்விக்கு வந்திருக்க வேண்டிய அந்த பதிலை மூன்றாம் கேள்விக்கு வாழ்க்கை தருவதும் உண்டு. அதனால்தான் நான் எப்பொழுதும் நினைத்துக் கொள்வேன், வாழ்க்கை வெறும் அனுபவங்களால் ஆனது. ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடமாக அமையும். Don't go through experience, grow through experience. வெறும் அனுபவங்களினூடே செல்வது அல்ல வாழ்க்கை. அனுபவங்களினூடே சென்ற நாம் வெளியே வரும்பொழுது இன்னும் வளர்ந்து மனதால் விசாலமாக பார்க்கக்கூடிய பக்குவம் அடைந்து வெளியே வந்தோம் என்றால் வாழ்க்கை மிக அழகிய பாடமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.